கைபேசி வருகைக்கு முன்பு விளையாட்டு மைதானம் விளையாட்டு வீரர்களால் நிரம்பி வழிந்தது. கபடி, கால்பந்து, கைப்பந்து, சிலம்பாட்டம், கண்ணாமூச்சி, ஓடி விளையாடுதல், நொண்டி அடித்தல், எறிபந்து போன்ற ஏராளமான விளையாட்டுகளை மைதானத்தில் விளையாடினர். இதன் விளைவாக மக்களிடம் மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், பிறருடன் நல்லுறவு இருந்தது. ஆனால் கைபேசிக்கு வருகைக்கு பின் பரந்து விரிந்த விளையாட்டு மைதானம் கைபேசி அளவுக்கு சுருங்கிவிட்டது. இதன் விளைவாக மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டனர். அவர்களிடம் சலிப்பு காணப்படுகிறது. கண் பாதிப்பு ஏற்படுகிறது. உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது. மனநல பாதிப்பு ஏற்படுகிறது. உடல் சோர்வு ஏற்படுகிறது. இனி நாம் செய்ய வேண்டியது மறைந்து போன மைதானத்தை புதுப்பிக்க வேண்டும். கைபேசியை தேவைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். கைபேசி நம்மை இணைக்கும், ஆனால் விளையாட்டு நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மறைந்து போன விளையாட்டு மைதானத்தை மீட்டெடுப்பது நம் குழந்தைகளின் உடல், மன, சமூக நலத்திற்கு நாம் அமைக்கும் ஒரு பொன்னான அடித்தளமாகும். நன்றி.